உங்கள் எழுத்து தமிழர் தொலைக்காட்சி கோரமன்ற தொழிற்சாலைக்கு சொந்தமான அம்மோனியா வாயு ராட்சத குழாய் வெடித்ததால் அம்மோனியா வாயு கசிந்து ஆற்றிலே பரவியிருந்தது கடல் நீரில் பெரும்பகுதி பரவி அதனால் அனைத்து வகையான மீன்களும் செத்து விதக்கம் காற்றிலே பரவிய அம்மோனியா வாயுவினை சுவாசித்த மக்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இன்னும் சிலர் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர் இந்த நிலையில் இது போன்ற விபத்து அடிக்கடி ஏற்பட்டு வருகிறது பல்வேறு வகையான உடல்நல பாதிப்புகளுக்கு இந்த பகுதிவாழ் மக்கள் ஆளாகி வருகிறோம் ஏராளமானவர்களுக்கு குழந்தை பேர் இல்லாத நிலையும் ஏற்பட்டிருக்கிறது பல் தொடர்பான நோய் எலும்பு தொடர்பான நோய் சுவாசம் தொடர்பான நோய் பலருக்கும் இங்கே இருக்கிறது எனவே ஒட்டுமொத்தமாக ஒரே கோரிக்கையை முப்பத்தி மூன்று கிராமங்களை சார்ந்த மீனவ பெருங்குடி மக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் முன்வைத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் அந்த ஒற்றை கோரிக்கை கோரமன்ற உரத் தொழிற்சாலை இனி இங்கே இயங்கக்கூடாது அது நிரந்தரமாக மூடப்பட வேண்டும் என்பதுதான் மக்களின் கோரிக்கையாக உள்ளது இந்த கோரிக்கை ஜனநாயகப்பூர்வமான ஒரு கோரிக்கை இது வாழ்வாதாரத்திற்கான போராட்டம் அல்ல ான போராட்டம் உயிரை பாதுகாப்பதற்கான போராட்டம் முப்பத்தி மூன்று கிராமங்களைச் சார்ந்த பொதுமக்களின் இருப்பிடத்திற்கான போராட்டம் ஆகவே இதில் மாற்று கருத்துக்கு இரண்டாவது சிந்தனைக்கு இடமில்லை என்கிற வகையிலே அரசு இதை புரிந்து கொண்டு உடனடியாக நல்ல முடிவை எடுக்க வேண்டும் இந்த மக்களின் கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்ற ஒர தொழிற்சாலையை மூட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது வருகிற ஒன்பதாம் தேதி எண்ணூரிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இந்த பிரச்சனை குறித்து மாண்பு முதல்வரின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இது மிக முக்கியமான ஒரு கோரிக்கை தான் அரசே முன்வந்து இதனை செய்ய வேண்டும் அனைத்து வகையான பரிசோதனைகளையும் உடல்நலம் குறித்த பரிசோதனைகளையும் செய்ய வேண்டும் அவர்களுக்கு உரிய சிகிச்சையும் அளிக்க வேண்டும் இது அரசுக்கு ஒரு கோரிக்கையாக நான் ஒட்டுமொத்தத்தில் இதில் மூன்று நான்கு வகையான துறையினர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் மாசு கட்டுப்பாடு வாரியம் மட்டுமல்ல அனைத்து துறைகளை சார்ந்தவர்களும் இதில் உடனடியாக தலையிட வேண்டும் முதல்வர் தலைமையில் இது குறித்து ஆய்வுக் கூட்டம் ஒன்றை வேண்டும் அமைச்சர்கள் அதிகாரிகள் இந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் என்று அனைத்து தரப்பினரையும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அனைத்து தரப்பையும் ஒருங்கிணைத்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று ஏற்படுத்தோம் ஏற்கனவே ஆயிரம் கலந்து பாதிச்சிருக்காங்க இப்போ தைச்சியே அம்மனியா உருவாச்சியிருக்காங்க பணச்செண்ணெய் மூலமாக சிபிசிஎல் நிறுவனத்திலிருந்து வெளியான எண்ணெய் கழிவு கடும் பாதிப்பை இந்த பரிவதை ஏற்படுத்தியது அது தொடர்பான பேச்சுவார்த்தையை அதிகாரிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணமும் வழங்கி வருவதாக தெரிகிறது அதிலே பெரிய குப்பம் சின்னக்குப்பம் உள்ளிட்ட இன்னும் பல கிராமங்களுக்கு அந்த இழப்பீடும் கிடைக்கவில்லை என்ற தகவலையும் இங்கே தெரிவித்தார்கள் ஆகவே அது ஒரு புறம் ஆனால் இப்போது அந்த நிவாரணம் கூட எங்களுக்கு முக்கியமில்லை நாங்கள் உயிரோடு வாழ வேண்டும் எனவே இந்த ஆலையை மூட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள் தற்போ தற்போதைக்கு இந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்துவதே முதன்மையானதாக இருக்கிறது அறவழியில் போராடி மேல வளர்ந்து தொகை பண்ணியிருக்காங்க அவர்கள் மீதான அந்த வழக்குகள் அனைத்தையும் திரும்பப் பெற வேண்டும் என்று தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தினார் ஏழாயிரத்தி ஐநூறு பகுதியில அதே மாதிரி உங்களுக்கு எந்த நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் எங்கெங்க பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த எண்ணெய் கட்சி அவர்கள் அனைவருக்கும் வழங்க வேண்டும் இந்த நேரத்தில் அரசு எப்படி கணக்கெடுக்கிறாங்கன்னா வீட்டுல வந்து பதினைஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வாங்கினா அவங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி பொதுவா பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இது வந்து நிவாரணம் வழங்க முடியும் நம்ம இது வந்து எண்ணெய் கசிவால் ஏற்பட்ட பாதிப்புக்கு தருகிற இழப்பீடு இதில் அவர்கள் எவ்வளவு சம்பளமாக இருக்கிறார்கள் என்ன பொருளாதார பின்னணியில் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் அளவுகோளாக பார்க்கப்படுகிறார்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் அனைவரும் அந்த எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையிலே அரசு அப்படித்தான் அதை கணக்கிலே கொள்ள வேண்டும் அந்த வருமான வரம்பு அல்லது போன்ற அளவுகோல் இல்லாமல் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இழப்ப இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்